திருபுவனம் பட்டு கண்கவரும் வண்ணங்கள், வித்தியாசமான வடிவமைப்பு, விசிறி மடிப்பு, பட்டு இழையின் அழகிய வேலைப்பாடு என மனதை கவரும் பட்டு புடவைகளுக்கு பெயர் போனதுதான் தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே இருக்கும் திருபுவனத்தில் கிடைக்கும் பட்டு. இவ்வளவு பெருமை மிக்க திருபுவன பட்டை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சக்கரவர்த்தி என்ற மன்னர் திருபுவனம் என்ற நகரை உருவாக்கி நெசவாளர்களை வைத்து கைத்தறி மூலம் தயாரித்த பட்டு புடவை தான் திருபுவன பட்டு என்று அழைக்கப்படுது. தமிழர்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றுவதுல பட்டு புடவைகளுக்கு தனித்துவமான இடம் இருக்கு. சாதாரண உடையில் வருபவர்கள் கூட பட்டு சேலை உடுத்தி வந்தா தனி மிடுக்குடன் தான் தோற்றமளிப்பார்கள். ஆமா தானே? தமிழகத்துல காஞ்சிபுரம் பட்டு, ஆரணி பட்டு என பல்வேறு வகையான பட்டுக்கள் இருந்தாலும் திருபுவனம் பட்டுக்கு தனித்துவமான அடையாளம் இருக்கு. மற்ற ஊர்கள்ல உற்பத்தி செய்யும் பட்டு புடவைகளை விட திருபுவனம் பட்டு மிகவும் கலைநுணுக்கம் மிக்கது. ஜவுளி கடைகள்ல திருபுவனம் பட்டு புடவைகளை எளிதில அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். அதற்கு காரணம் அதன் விசிறி மடிப்பு. அதுவே திருபுவனம் பட்டுக்கு கூடுதல் பெருமையும் சேர்க்குது. சமீபத்துல திருபுவனம் பட்டு புடவைக்கு புவிசார் குறியீடும் வழங்கப்பட்டிருக்கு. திருபுவனம் சுற்று வட்டார பகுதிகளில் வசிப்பவங்க பெரும்பாலானோர் நெசவு தொழில் தான் செஞ்சு வராங்க. இவங்க நுணுக்கமான வேலையுள்ள பட்டு புடவைகளை உருவாக்குறாங்க. ஒரு பட்டு புடவையை உற்பத்தி செய்ய குறைஞ்சது பதினைந்து நாட்கள் வரை ஆகும்னு சொல்றாங்க. இங்க ஏராளமான பட்டு கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு. இதுல குறிப்பிடத்தக்கது திருபுவனம் பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம், தி கோ சில்க்ஸ். இங்க உற்பத்தி செய்யப்படும் பட்டு புடவைகளை குறிப்பிடத்தக்கது எதுனா வனசிங்காரம். இது முழுசும் ஜரிகை இழைகளினால் சிறந்த வேலைப்பாடுகளோட நெய்யப்பட்ட பட்டுப்புடவை. இதுல மான், மயில், புலி ஆகிய உருவங்கள் மிகவும் தத்ரூபமாக இடம்பெற்றிருக்கும். அது பார்க்கிற கண்களுக்கு விருந்தளிக்கும். இதே போல பல வண்ணங்களால புதிய புதிய டிசைன்களை நெசவு தொழிலாளர்கள் உருவாக்கி இருக்காங்க. இந்த நெசவாளர்களால தயாரிக்கப்படும் ஜாங்கலா ரக கல்யாண பட்டு புடவைகள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. திருபுவனம் பட்டோட இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்களை பார்ப்போம் வாங்க. ரஷ்ய முன்னாள் அதிபர் பிரிஷ்னேவும் ராணி எலிசபெத்தும் இந்தியா வந்தபோது அவங்களுக்கு போர்த்தப்பட்ட பொன்னாடைகள் இங்கதான் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. மும்பையில நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டுல மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்திக்கு இங்கு வடிவமைக்கப்பட்ட பொன்னாடை தான் போர்த்தப்பட்டது. அதுல உள்ள நுணுக்கமான வேலைப்பாடுகளை கண்டு வியந்த ராஜீவ் காந்தி திருபுவன நெசவாளர்களை பாராட்டியிருக்காரு. இந்த அரிய பொன்னாடை டெல்லி அருங்காட்சியகத்துல கண்காட்சிக்காக இன்னும் வைக்கப்பட்டிருக்கு. தஞ்சை மாநகரில உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற போது மாநாட்டிற்கு வருகை தந்தவங்க அணிவிக்கப்பட்ட பொன்னாடைகளும் திருபுவனத்திலிருந்து தயாரித்து அளிக்கப்பட்டதுதானா. திருபுவனம் கூட்டுறவு நிறுவனம் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட வனசிங்காரம் என்ற பட்டுப்புடவை சிறந்த புடவை வடிவமைப்பிற்கான விருதை மத்திய அரசிடமிருந்து பெற்றிருக்கு.
ஜரிகை தரம் அறியும் கருவி. பட்டு புடவைகளை அதன் ஜரிகையின் தரத்தினை கொண்டு விலை மதிப்பிடப்படுகிறது. திருமணம் போன்ற நிகழ்வுகளுக்கு அதிக விலை கொடுத்து வாங்கும் போது பட்டு புடவையில உள்ள ஜரிகையின் தரத்தை அறிவது அவசியமா இருக்கு. திருபுவனம் பட்டு கூட்டுறவு சங்கத்துல தமிழக அரசு ரூபாய் இருபது லட்சத்துல பட்டு புடவையில் உள்ள ஜரிகையின் தரத்தை அறிய ஒரு கருவி வச்சிருக்காங்க. இந்த கருவியின் மூலமா பட்டு புடவைக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாம சேலையில் உள்ள தங்கம் மற்றும் வெள்ளியின் தரத்தை ஒரே நிமிடத்துல அறிய முடியுது. அசல் மற்றும் போலி ஜரிகைகள் உடனே கண்டுபிடிச்சிடலாம். கூட்டுறவு சங்கம். திருபுவனம் பட்டு கைத்தறி நெசவாளர் சங்கத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது பேர் உறுப்பினர்களாக இருக்காங்க. இவர்கள் பட்டு புடவைகளை உற்பத்தி செஞ்சு கூட்டுறவு சங்கத்துல கொண்டு வந்து கொடுக்கறாங்க. அதை விற்பனை செஞ்சு அதில் கிடைக்கும் தொகை மற்றும் போனஸ் போன்றவை உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுது. தற்போது புவி புவிசார் குறியீடும் வழங்கப்பட்டிருக்கு. இது மூலமா திருபுவனம் பட்டு சேலை என்ற சொல்லை வேற யாரும் பயன்படுத்த முடியாது. பட்டுக்கு தனி மரியாதை கிடைப்பதுடன் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி அதிகரிச்சிருக்கு. உற்பத்தியாளர்களின் வாழ்வாதாரம் மேலும் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. பட்டு சேலை உற்பத்தி மூலம் பட்டு விவசாயிகள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள் என ஒரு லட்சம் குடும்பங்கள் வாழ்வாதாரம் பெற்று வராங்க. திருபுவனம் பட்டு சேலைகள் சோழ மன்னர்கள் காலகட்டத்தை சார்ந்தவை என்றாலும் கடந்த இருநூறு ஆண்டுகளாக ரொம்பவே புகழ் பெற்று வருது. இதுவரை சாமுத்ரிகா, ஜாங்கலா, வனசிங்காரம், கோகுல வந்தனா என முப்பதுக்கும் மேற்பட்ட ரகங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. தற்போது பழங்கால மற்றும் நவீன கால ரகங்களை சேர்த்து புதிய ரகங்களை உருவாக்கி வராங்களாம். இதோட விலை என்னன்னு கேட்டீங்கன்னா பத்தாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்பு, தரம், வண்ணம் மற்றும் புதிய வடிவமைப்புகளுக்கு ஏற்ற மாதிரி புடவையோட விலை இருக்கு. திருபுவனம் பட்டு சேலையில இடம் பிடிக்கும் ஜரிகை எடையில் நாற்பது சதவீதம் வரை வெள்ளியும் பூஜ்ஜியம் புள்ளி ஐம்பது சதவீதம் தங்கமும் இருக்கு. பட்டுப்புடவை ஒன்றின் எடை நானூறு கிராம் முதல் ஒரு கிலோ வரை இருக்கும். இதில் நானூற்றி எழுபத்தி ஐந்து கிராம் பட்டும் மீதம் உள்ளது ஜரிகையின் எடையாகவும் அமைஞ்சிருக்கும். திருபுவனம் பட்டு ரக சேலைகள் உடுத்திக் கொள்வதற்கு அழகாகவும் உறுத்தாமலும் இருக்கும். இதனால் தான் இதோட விலை இவ்வளவு அதிகம். இப்போ தெரியுதா ஏன் திருபுவனம் பட்டு எவ்வளவு பெருமை மிக்கதுன்னு? பருத்தி என்பது அரசன் என்றால் பட்டு தான் ராணி. வேற ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Cindrella. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.